இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் நவம்பர் மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் பதினேழாம் திருநாள். மேஷ ராசியில் மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெளியூர் பிரயாணம், வெளியூர் பிரயாணம் வேறு ஊருக்கான பிரயாணம் மட்டும் கிடையாது. பொதுவாகவே செலவுகளையும் கொஞ்சம் அதிகமாக செய்யக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நிறைய பேருக்கு சுப செலவுகளாக இருக்கும். வீடு மாற்றம், இடம் மாற்றம், இடம் மாறும், இந்த மாதிரி விஷயங்கள், அலைச்சல்கள், இந்த மாதிரி விஷயங்கள் பொதுவாக பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கப்படுது. நிறைய மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபங்கள் நிறைந்த நாளாக இருக்கப்படுது. நிறைய நல்லவர்களை பார்ப்பீங்க, பழைய ஆத்மாக்களை பார்ப்பீங்க, பெரியவர்களோட ரொம்ப ஒரு சந்தோஷத்தை பார்ப்பீங்க, மன மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய அற்புதமான தருணம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வெங்கடேச பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மிதுன ராசியில் மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில் வேலை சில மாற்றங்கள், வேண்டாத வெறுப்பில் சில பேர் சில விஷயங்கள் பண்ணுவாங்க. அதெல்லாம் நீங்கள் தட்டி கழிச்சு போகணும். பெருசாக நம்ம சரி இது சரி பண்ண போகிறோம், அது சரி பண்ண போகிறோம்னு போனோம்னா இருக்கிறதுல பிரச்சனை தான் ஆகுமே தவிர பாசிட்டிவான விஷயங்கள் நடக்காது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம பொறுமையாக போகிறது நல்லது. என்னுடைய நாளை பொறுத்த வரைக்கும் புதுசாக வாங்காமல் எல்லாமே கொஞ்சம் செகண்ட் ஹேண்ட் வாங்கிக்கிறது பெட்டர். இல்லையா இன்றைக்கி வாங்காமல் கொஞ்சம் நாளைக்கு தள்ளி போட்டு வாங்கிக்கிறது ஈவன் பெட்டர். அருமையாக இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயம் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி இந்த கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விவேகம் அதிகமாக இருக்கக்கூடிய நாள். நிறைய புது விஷயங்களை கற்றுக்கக்கூடிய நாள். பழைய நண்பர்கள் பழைய விஷயங்களை அசை போடக்கூடிய நாள். பேசிக்கலாக இந்த நாள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆலய வழிபாடுகள், தூர பிரயாணம், இந்த மாதிரி விஷயங்கள்ல நிறையா சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வரதராஜ பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமத்தில் சந்திரன் உட்கார்ந்திருந்தாலும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. திரிகோணத்தில் குரு இருக்கான். சுப செலவுகள் கொடுக்கும். சுப விஷயங்களை தட்டி போகாமல் ஈஸியாக முடிக்க வைக்கும். பொய் பித்தலாட்டத்திலேருந்து பொதுவாகவே இந்த மாதிரி நாட்கள் நம்ம தவிர்ப்பது நன்று. மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாமே சும்மா டாப்பாக நடக்கும். அமோகமான வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். கன்னி ராசியில் கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வினோதமான எண்ணங்கள், எடுத்த காரியங்களில் புது மாற்றம். சில இடங்கள்ல கொஞ்சம் லேட்டாக நடக்கும், சில இடங்கள்ல ரொம்ப வெயிட்டிங் பீரியட் ஜாஸ்தியாக இருக்கலாம். பட் அதெல்லாமே பார்க்கும்போது இந்த நாள் கிட்டத்தட்ட நல்லா தான் இருக்குமே தவிர நெகட்டிவாக போகிறக்கான ஒன்றும் இல்லை. வேணுகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை அதிகரிக்கக்கூடிய நாள். ஏதோ ஒரு காரணம் எப்படியோ போகுது அப்படிங்கிற ஒரு ஜோன் இல்லாமல் எதுவாக இருந்தாலும் நல்லபடியாக போகுங்கிற எண்ணம் இருந்தால் போகிறோம், ஜெயிச்சிருவோம். ஹெல்த் மட்டும் பார்த்துங்க. நீச்சம் பெறக்கூடிய சூரியன் சுக்கிரன் சேர்ந்துருக்கனால அடிக்கடி கோல்டு ரேஷஸ், இன்ஃபெக்ஷன்ஸ் மாதிரி விஷயங்கள், சில பேருக்கு சைனஸ், சில பேருக்கு தொண்டை உபாதைகள் இதெல்லாம் வந்து போகும். அது ஆறாம் இடத்துல உட்காந்துருக்கனால லைட்டாக வேலை வேலையை காமிக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. அதனால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நம்ம ஹெல்த் பார்த்துக்கிறது தான் நல்லதே தவிர வேறு எதுவும் நெகட்டிவாக இது சரியில்லைன்னு சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நவநீத கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புது எண்ணங்கள், ஃப்ரெஷ் தாட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எதுலேயுமே இன்றைய நாள் புதுமை படைக்கக்கூடிய ஹைலி கிரியேட்டிவ் இன் நேச்சர். ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, இது எப்படி பண்ண முடியும்னு யார்கிட்டையும் போய் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. அது ஆட்டோமேட்டிக்காக நடக்குங்கிற மாதிரி அருமையான நாள். ரொம்ப நாளாக தள்ளி போயின்றத காரியம் கூட இன்றைய நாள் ரொம்ப ஈஸியாக நடக்கும். மெயினாக மேதா தட்சிணாமூர்த்தி அவரை பிடிச்சிருந்தா போகிறோம், சகல விதமான சக்ஸஸ் ஏற்படக்கூடிய அற்புதமான நாள். ராசியா நிறம் கிளிப்பச்சை நிறம். தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்தவர்களுக்கு சுகஸ்தானத்தில் சனி நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்வது, திரிகோணத்தில் குரு இருக்கிறதுனால வீட்டில் கண்டிப்பாக புது வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய பிராப்தம். நம்ம எதிர்பார்க்க மாட்டோம், but that's going to be there. நடக்க போகிறதுங்கிறது ஒரு சந்தோஷமான விஷயம். நிறைய பேர் புது வண்டி வாங்குறது, எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுக்கறது, நம்ம கஷ்டங்கள் எல்லாமே தீர்வதுங்கிற மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். எதுவாக இருந்தாலும் நம்மளால் ஈஸியாக முடிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உபஜயஸ்தானத்தில் சந்திரன் உட்காந்தும் போது பொதுவாக மனசு வந்து அலப்பாயும். இது கரெக்டு, அது கரெக்டு, அது தப்பு, இது கரெக்டு, புரிதல் கம்மியாக இருக்கிறது. ஆனால் குரு திரிகோணத்தில் இருக்கும்போது கண்டிப்பாக புது வேலை, புது தொழில், புது நண்பர், புது வியாபாரத்தை நம்ம தொடங்குற மாதிரி ஒரு ஆப்ஷன் ஏற்படும். அது செம்மையாக இருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். அந்த அளவுக்கு நன்மை நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய எண்ணங்கள், புதிய விஷயங்கள், பேச்சு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ரொம்ப பாசிட்டிவாக நடக்கும். எதுவாக இருந்தாலும் நம்மளால் ஈஸியாக செய்ய முடியும். ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹேண்டில் பண்ண முடியும். எந்த விஷயமே உங்களால் இந்த நாள் வந்து விட்டு கொடுத்து போனால் நான் ஜெயிச்சக்கூடிய அற்புதமானவர். குடும்பஸ்தானம் நல்லா இருக்குது. குடும்பஸ்தானம் நல்லா இருந்ததுன்னா ஏதாவது பிரச்சனை ஓடிட்டு இருந்தால் கூட உட்காந்து பேசும்போது கிளியர் ஆகக்கூடிய அற்புதமான நாள். நல்லாயிருக்கும். இந்த நாள் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா காரியங்களிலும் வெற்றி பெறும். புது எண்ணங்கள் கண்டிப்பாக ஈடேறும். எதுவுமே தள்ளி போகாது. ஒரு காரியத்தை ஆரம்பிச்சோன்னா கண்டிப்பாக ஜெயிக்கும். அமோகமான நாள். ஆனால் சனி வக்கரமாக இருக்கும்போது ஆசை பேராசையாக மாறும். அதை மட்டும் பார்த்துங்க. மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. ரொம்ப அருமையாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.